மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கு என்னுடைய வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மேடையிலே என் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய என் மரியாதைக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, உங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இன்று வல்லினம் விருது பெறும் இந்த விழாவின் நாயகர் பிரைம் மினிஸ்டர் மூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா எல்லாரும் பிஎம் மூர்த்தி, பிஎம் மூர்த்தின்னு சொல்கிறாங்க. அந்த பியும் எம்மும் என்னான்னு விளக்கம் சொல்ல வேண்டும். அவருடைய தந்தையார் பரசுராமன், அவருடைய தாயார் முன்சி. அதுதான் அந்த ஷார்ட் ஃபார்மாக பிஎம்னு சொல்கிறாங்க. இந்த குடும்பத்துக்காக உழைத்த அந்த முன்சிக்கு தான் முதல் மரியாதை கொடுக்க வேண்டும். ஆகவே இனிமேல் பிஎம் என்று அழைக்காமல் எம்பி மூர்த்தி என்று நீங்கள் அழையுங்கள், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் மாதிரி. அந்த இதற்கு அவர்களுக்கு இந்த நிலை வரைக்கும் அவங்களுக்காக, அந்த குடும்பத்துக்காக உழைத்த அவருடைய மூத்த சகோதரி மீனா அவர்கள் மேடைக்கு வந்தாங்க. அவர்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மூர்த்தியை பற்றி நிறைய சொன்னாங்க. மூர்த்திக்கு நான் தொலைபேசி வழியாக அழைத்து நான் என்ன பேசணும் ன்னு அவர்கிட்ட கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், அங்கிள்னாரு. இந்த அங்கிள் இருக்குங்களே, நான் கல்வி அமைச்சில் வேலை செய்யும்போது 7000 தமிழ் ஆசிரியர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாம் என்னை சார்னு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா ஐயான்னு கூப்பிடுவாங்க. இந்த 7000 பேரில் ஒரே ஒரு தமிழ் ஆசிரியர் என்னை அங்கிள் என்று அழைத்தவர் இவர். ஆகவே, ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக அழைப்பார். மீட்டிங்கில் அங்கிள்னு சொல்ல மாட்டார், நேராக பார்க்கும்போது சொல்லுவார். ஆகவே அந்த அங்கிள், எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ வந்து கஷ்டப்பட்டு படிக்கணும், இங்கிருந்து படித்து தலைநகரில் கல்வி அமைச்சில் வேலை செய்கிற சகாதேவனை போல் நீ படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பேச்சுக்கு தான் நீங்கள் கண்டிப்பாக வந்து என் நிகழ்ச்சியில் பேசணும்னு கேட்டுக்கிட்டாரு. இவங்க வந்து இவர் பிறந்த இடம் வந்து லுபோக்காவா. லுபோக்காவான்னா அது ஒரு மலாய் பேர். அந்த தோட்டத்தில் தான் இவங்க வசித்தாங்க. அப்போ நான் வந்து தொடக்கப்பள்ளி ஒரு 4ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டு படிப்பேன். என்னுடைய தோட்டம் வந்து அது கொஞ்சம் உள்புறம். நாங்கள் நடந்து தான் அந்த பஸ்ஸு ஏறுறதுக்கு அங்கே போகணும். ஆனால் எந்த வழியாக போகணுன்னா இவங்க வீட்டு வழியாக தான் போகணும். இவங்க தோட்டத்துக்கு உள்ளே நுழைஞ்சி அந்த பாதையாக தான் அந்த பஸ் பேருந்து எடுக்கிறதுக்கு போகணும். போகும்போது ஒரு ட்ரெஸ்ஸர் வீடு இருக்கும். அதுக்கு அடுத்த வீடு, அந்த தோட்டத்திலே முதல் வீடு வந்து இவங்க தாத்தாவும் பாட்டியும் இருந்தாங்க.
அந்த தாத்தா பாட்டி தான் தெரியும். ஆனால் இவரை நான் பார்த்ததில்லை. அவர் புத்தகத்தை படிக்கும்போது பார்த்தா அப்போ அவர் 6 மாத குழந்தையாக இருந்திருக்காரு. ஆகவே எனக்கு படிக்கிற வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த 4 தோட்டங்கள் இருந்தது. அந்த தோட்டத்தில் இவர் வசித்த தோட்டம்தான் இந்த துண்டாளர் செய்யப்பட்டது, முதல் தோட்டம். அந்த தோட்டத்தின் அந்த துண்டாளருடைய பிரதிபலிப்பு தான் உங்கள் பிரைம் மினிஸ்டர் மூர்த்தி அவர்கள். ஏன்னா முதல் துண்டாடல் அந்த மக்கள் எல்லாம் வந்து பக்கத்தில் உள்ள தோட்டத்துக்கு எல்லாம் இடம்பெயர்ந்தார்கள். அவர் புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காரு, கோடியாங் என்ற கோணாங்காட்டுக்கு போயிருக்காரு, செட்டி தோட்டத்தில் வேலை செஞ்சுருக்காரு, சுங்கை பூங்காவில் வேலை செஞ்சுருக்காரு. இந்த மூர்த்தியை நான் பார்த்ததில்லை. இவர் வந்து எப்படி இருப்பார்னு கூட எனக்கு தெரியாது. அவங்க அம்மாவை முனுஷியை தெரியும், முனுஷின்னு கூட எனக்கு தெரியாது, முன்சின்னு தான் தெரியும். ஏன்னா எங்கள் அம்மா இருக்காங்களே, அவங்க வந்து கொஞ்சம் அந்த பேச்சு தமிழ், முனுச்சியை வந்து முன்சி முன்சின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க பேர் முன்சின்னு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் புத்தகம் முழுக்க திருப்பி திருப்பி படிக்கிறேன், அதுக்கு எதுவும் விளக்கம் சொல்லியிருப்பாரான்னு பார்த்தா அதுக்கு விளக்கத்தையே காணோம். ஆகவே அது பேச்சு மொழி. அவங்க பாட்டியை வந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க பாலித்தான்னுவாங்க. நான் அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டேன், இந்த இங்கே வர்றதுக்கு முன்னால், எங்கள் அம்மா உங்கள் பாட்டியை பாலித்தா பாலித்தான்னு கூப்பிடுவாங்களா அப்படின்னா பொருள் என்னன்னு கேட்டேன். தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. இவங்க பாட்டி எங்கள் அம்மாவை கூப்பிடுவாங்க குருமிலியான்னுவாங்க. என்னடா குருமிலியா குருமிலியான்றாங்க, இதுக்கு என்ன பொருள்னு தெரியலையேன்னு. அப்புறம்தான் தெரியும், நான் தமிழ்நாட்டுக்கு போனப்போ திருவண்ணாமலையிலிருந்து போலூருக்கு வர வழியில் குருவிமலை என்ற கிராமத்திலிருந்து தான் எங்கள் தாயார் வந்திருக்காங்க. அந்த குருவி மலையை தான் இவங்க பாட்டியை குருமிலையா குருமிலையான்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. அன்னைக்கு தான் எனக்கு அந்த விளக்கம் தெரிந்தது. அதை விட இவரை எனக்கு தெரியாது, 6 மாத குழந்தை. ஆனால் இவருடைய தாய் மாமாவை எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த 4 தோட்டத்தில் எங்கள் தோட்டத்தில் தான் கல்லுக்கடை இருந்தது. அந்த கல்லுக்கடைக்கு தண்ணி சாப்பிட வருவார் அவங்க தாய் மாமா. அப்போ என்ன செய்வார், எங்கள் வீட்டுக்கு வந்து அந்த குவளையை எடுத்துக்குவார். இங்கெல்லாம் பப்பு பார்ல எல்லாம் சர்வ் பண்ணுறாங்க பாருங்கள், குவளையோடு வரும், கிளாஸோடு வரும். அன்னைக்குள்ள கல்லு கடையில் குவளையும் நீங்கள் கூட எடுத்துகிட்டு போகணும். ஆகவே அந்த குவளையை எடுத்துக்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்கு வருவார், வந்து எடுத்துகிட்டு போயிடுவார். திரும்ப அவர் லுபுக்காக போகும்போது பாட்டோடு போவார். அது இப்போ போகும்போது ஒரு நிலை, திரும்பி போகும்போது இன்னொரு நிலை. இவர்களை எல்லாம் எனக்கு தெரியும். அதே நேரத்தில் இதெல்லாம் இருந்து இந்த 6 மாத குழந்தை எங்கே போனது, கோடி அங்கே போனதுன்னு எழுதியிருக்காரு, சுங்கை பொங்கோவில் இருந்துன்னு எழுதியிருக்காரு, செட்டி தோட்டத்தில் இருந்துன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு நாள் அவருடைய தாயார் முன்சி இவரை அழைத்து கொண்டு என் வீட்டிற்கு வந்தார். என் வீட்டிற்கு வந்து அப்பா எங்கள் தாயார் இருக்கிறாங்க, எங்கள் தந்தையார் இறந்து ஒரு 10 நாள் இருக்கும். கேட்டால் இல்லை, மூர்த்தியை வந்து பகாங்களை போஸ்டிங் பண்ணிட்டாங்க. போஸ்டிங்னா வேலை, ஆசிரியராக அமர்த்தி விட்டார்கள், நீங்கள் மாற்றி இந்த பக்கம் கொடுத்துருங்கன்னாரு. அப்போ வந்து நான் வந்து தலைமை அமைப்பாளர் பதவியில் இல்லை, கலைத்திட்ட மேம்பாட்டு மையத்தில் அதிகாரியாக பணிபுரிந்தேன். அப்போ நான் சொன்னேன், என்ன இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கேட்குறீங்க, பரவாயில்ல நீங்கள் போங்க, அது உங்களுக்கு நல்லது தான் நடக்கும் என்று. அவர் பகாங்குக்கு போனதற்கு நான் ஒரு முக்கிய காரணம், நீங்கள் துணிஞ்சு போங்கன்னு அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. பியோங் தோட்டத்துக்கு போனேன், பிறகு ரிஞ்சோக் தோட்டத்துக்கு போனேன்னு. அந்த ரிஞ்சோக் தோட்டத்தில் தான் அந்த படப்பதிவில் முத்தெழிலன் அவர்கள் அந்த கணினியை பற்றி பேசுகிறார். ஆகவே நான் அன்றைக்கு எடுத்த முடிவு அவருக்கு நன்மையாக தான் முடிந்திருக்கின்றது. அடுத்து இந்த 6 மாத குழந்தையாய் அவர் வந்து 1984 தொடக்கத்தில் அவர் என்னை பார்த்தார். அதுக்கு பிறகு பகாங் மாகாணத்துக்கு போனார். 5 ஆண்டுகள் அங்கு வேலை செய்த பிறகு இவர் திரும்பி தலைநகருக்கு வந்தார். அப்பொழுது நான் தலைமை அமைப்பாளராக இருக்கிறேன். இவர் வந்து எங்கே இருக்கார், எப்படி இருக்காருன்னு தெரியாது, இவர் உருவம் கூட எனக்கு தெரியாது. ஆனால் இவர் தலைநகரில் கோலாலம்பூரில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயத்தை இவருடைய அதிகாரி கண்காணிப்பாளர் திரு செல்வக்கண்ணு அவர்கள் இவரை பற்றி என்கிட்ட நிறைய பேசியிருக்கிறார். வந்திருக்காரா? ஓ, செல்வக்கண்ணு வந்திருக்கீங்களா? சரி. அவர் வந்து இவரை பற்றி நிறைய சொல்லியிருக்கார். இவங்க 2 பேருக்கும் உள்ள மூத்த அதிகாரி வந்து ஜுல்கிஃப்லி, அவர் என்னுடைய நல்ல நண்பர், அவரும் இவரை பற்றி சொல்லியிருக்கிறார். ஆகவே மூர்த்தி என்பவர் என்னுடைய ராடார் கீழே வந்தார். இது புதிய உறவு. ஆகவே அவெல்லாம் நீங்கள் எல்பிஎம் பேசுகிறீங்க, தேர்வு வாரியம்னு பேசுகிறீங்க. முதல்ல தேர்வு வாரியத்துக்கு அறிமுகப்படுத்தின மூர்த்தியை நான் 21 ஆண்டு காலம் எஸ்பிஎம் தாள் ஒன்றுக்கு திருத்தும் பொறுப்பில் இருந்தேன். அதற்கு தலைவராகவும் இருந்தேன். அது பேப்பர் திருத்துறதுக்கு எஸ்பிஎம் பேப்பர் தாள் ஒன்று திருத்துவதற்கு மூர்த்தியை இணைத்து கொண்டேன். அந்த தொடர்பு தான் அவருக்கு வந்து தேர்வு வாரியத்தோடு முதல் இது. பிறகு இவர் வந்து ஒரு மலாய் பள்ளியில் துணை தலைமை ஆசிரியராக, இணைப்பாட துணை தலைமை ஆசிரியராக போனார். பிறகு வந்து அப்பர் தமிழ் பள்ளியில் எடின்பர்க் பள்ளிக்கூடத்தில் போய் தமிழாசிரியராக இருந்தார். அப்பர் தமிழ் பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்தார். செந்தூல் அரசினர் தமிழ் பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்தார். அந்த தொடர்பெல்லாம் இருந்தது. இந்த 84இல் இவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்காம போயிட்டோமே, ஏதாகிலும் உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். இவருக்கு நான் வேலை செய்து கொண்டிருந்த பள்ளி பிரிவிலே ஒரு வேலைக்கு ஏற்பாடு செய்தேன்.
அது சரியாக வரவில்லை. காரணத்தை கேட்டால் சிரித்து விடுவீர்கள். இவர் வந்து ரொம்ப இளமையாக இருக்கார், சின்ன பையனாக இருக்கார், இவரை எடுக்க முடியாது என்று என் இயக்குனர் சொல்லிவிட்டார். ஆகவே அந்த ஒரு வாய்ப்பு வந்துவிட்டது. ஆனால் அதன் பிறகு ஒரு நாள் இவர் எனக்கு தொலைபேசியில் அழைத்தார். அங்கிள், நான் தேர்வு வாரியத்தில் அதிகாரியாக போகிறேன் என்றார். இரண்டு விஷயங்கள் நடந்தன. எனக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது, நான் பதற்றம் அடைந்தேன். அவர்கிட்ட சொன்னேன், மூர்த்தி நீங்கள் புறப்பட்டு ஆஃபீஸுக்கு வாங்க, உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு சொன்னேன். அங்கு ஒரு கீதா உபதேசம் நடந்தது. நினைவு இருக்குங்களா? நினைவு இருக்கிறது. திரும்ப கூப்பிட்டு சொன்னார், என்ன இவ்வளோ கரெக்டாக சொன்னீங்க நீங்கள் சொன்ன மாதிரியே நான் ரிப்போர்ட் பண்ண அன்னைக்கு நடந்ததுன்னு சொன்னார். ஆகவே அந்த ஒரு வழிகாட்டல், இவங்க அறிவிப்பாளர் சொன்னாங்க, அறிவுரையெல்லாம் இவர் அடிக்கடி சொல்லுவார்னு. இப்படி இருந்த சமயத்தில் தான் நான் பணி ஓய்வு பெற்றேன். இவர் தேர்வு வாரியத்தில் அதிகாரியாக இருந்தார். சில விஷயங்கள் அவர் புத்தகத்தில் எழுதவில்லை, அதையும் நான் இங்கு சொல்ல மாட்டேன். ஆகவே என்ன நீண்ட கதையாக போயிடும். இன்னொரு வாய்ப்பையும் செய்தேன், அதை அவர் எழுதவில்லை புத்தகத்தில். ஏன் எழுதவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் பணி ஓய்வுக்கு பிறகு இந்த SPM நடவடிக்கை குழு ஒன்றை தொடங்கி அதை செய்து கொண்டிருந்தார். அதை பற்றி நிறைய என்கிட்ட பேசினார். இங்கு தான் அவருடைய பயணத்தில் நாம் ஏதும் செய்ய முடியுமா என்று நினைத்தேன். சரின்ட்டு இவர் வந்து அந்த புத்தகத்தை வந்து ஒரு குறைஞ்ச விலையில் மாணவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சி சில நடவடிக்கைகள்லாம் எடுத்தார் இவர். ஆனால் அதை கொண்டு போய் குறைஞ்ச விலையில் செய்யணும், இந்தியாவிலிருந்து புத்தகத்தை தருவிக்கணும், இதெல்லாம் பார்த்தா ஒரு கஷ்டமான வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வாங்க ஆஃபீஸுக்கு வாங்கன்னு சொல்லி உமா பதிப்பகம், அவர் ஒரு பெரிய மனுஷன், டத்தோ ஆ சோதிநாதன் அவர்கள், அவரை பேரை கூட நான் சொல்ல மாட்டேன், சாருன்னு தான் சொல்லுவேன். அவர் பெரிய உதவி செய்தார். இவர்கள் இந்த நடவடிக்கை குழுவுக்கு உதவியாக அந்த புத்தகத்தை தமிழ்நாட்டிலிருந்து தெரிவிப்பதற்கு பல ஏற்பாடுகளை நாங்கள் செய்தோம். சில சுவை நிகழ்ச்சிகளை சொல்லுகின்றோம். இவங்க வந்து தேர்வு கழகத்தில் வந்து கலைஞருடைய சிலப்பதிகாரம் நாடகத்தை தேர்வு செய்து போட்டுட்டாங்க. இவர் சொன்னார், அங்கிள் இதை எப்படியாச்சும் அந்த புத்தகத்தை தருவிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவர் கலைஞர் வந்து அந்த புத்தகத்தை ஒரு வித்தியாசமான சைஸில் போட்டிருப்பார். அடுத்து நிறைய சிற்பம் இருக்கும் அதில். அதை வந்து நீங்கள் ஒரு மலிவு விலையில் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண முடியுமானோடனே நானும் டாக்டர் சோதிநாதன் அவர்களும் தமிழ்நாட்டுக்கு போய் அது வந்து பாரதி பதிப்பகம் வெளியிட்டிருந்தாங்க. அங்கே போய் இந்த கருத்தை சொன்னோம். இந்த புத்தகத்தை வந்து நாங்கள் தமிழ் இலக்கியத்துக்கு பாடநூலை அங்கே பாவிச்சிக்க நினைக்கிறோம், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணுன்னு. அவர் பொங்கி எழுந்துட்டாருங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க? அவர் வந்து இந்த ஃபார்மேட்டே அவர் தான், கலைஞர் தான் முடிவு பண்ணார். இந்த சிற்பக்கலையெல்லாம் படமெல்லாம் அதில் இருக்கணும்னு சொன்னார். நீங்கள் எங்கேயோ இருந்து வந்து இதெல்லாம் தூக்கணும்னு சொல்கிறீங்க அதெல்லாம் முடியாது முடியாதுன்ட்டார். அப்புறம் நான் தான் பேசினேன். அவருடைய தமிழின் சுவையை புலம்பெயர்ந்த தமிழர்களும் சுவைக்க வேண்டும் என்பதற்காக இது கல்வி அமைச்சு பரிந்துரை செய்ய திட்டமிட்டிருக்கிறது. அந்த திட்டத்திற்கேற்ப தான் அந்த புத்தகத்தை நாங்கள் தெரிவு செய்திருக்கோம். நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்கள். அப்புறம் கொஞ்சம் நிதானித்து உங்களுக்கு 4 மணிக்கு நான் பதில் சொல்கிறேங்கன்னாரு. நாங்களும் அவர்கிட்ட ஹோட்டலில் இருக்கோம். 7 மணிக்கு அழைப்பு வந்தது. கலைஞர்கிட்ட அவர் எவ்வளோ நெருக்கமாக இருந்தால் அன்றைக்கே இப்போ நேராக பேசியிருக்காரு. அப்போ சொல்லியிருக்காரு, அவங்க என்ன கேட்டாங்களோ அதை செஞ்சு கொடுங்க, மாற்றம் செய்கிறீங்களா செஞ்சு கொடுங்க, என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் கரெக்டாக செஞ்சிருங்க. அவர் கலைஞர் ஒத்துக்கிட்டாருன்னு அவர் சொன்னார். அப்போ நான் சொன்னேன் சார்கிட்ட, சார் இப்படின்னு தெரிஞ்சிருந்தால் புத்தகத்தை ஃப்ரீயாகவே கேட்டிருக்கலாமே அப்படின்னு நினச்சிட்டோம் நாங்கள். சரின்னு அது முடிஞ்சுது. இது ஒரு கட்டம். இன்னொன்று பொன் விலங்கு. பொன் விலங்கு வந்து அது ஆசிரியர் வந்து நாப்பா, ஒரு தமிழ்நாட்டில் ஒரு எவ்வளோ பெரிய எழுத்தாளர், அவர்கிட்ட அந்த புத்தகத்தை வாங்கிறதுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவரை பார்க்க போகிறோம். அவர் இறந்துட்டார். அப்போ இறந்துட்டு அவங்க மனைவி மட்டும்தான் இருக்காங்க. மனைவி இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போனால் இந்த விளக்கு காசு, கரண்ட்டு காசு கட்டாமல் விளக்கை வெட்டிட்டு அவங்க மனைவி வந்து இருட்டில் வீட்டில் உட்காந்துருக்காங்க. அவங்கள போய் பார்க்குறோம். கேட்டால் அவங்க ஒரு முடிவும் சொல்ல மாட்டுறாங்க. கேட்டால் மருமகனை கேட்கணுன்றாங்க. மருமகன் ஒரு நாடறிந்த பெரிய தமிழ்நாட்டு எழுத்தாளரின் மகன் தான் அவரோட மருமகன். கேட்டால் இவங்க இந்த அவங்கக்கிட்ட தமிழ்நாட்டுக்காரங்க நம்ம பேசும்போது நம்ம ஒரு பணியை செய்யணும், எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னால் காசை வச்சா தான் செய்வாங்க. சார் நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. அப்போ வந்து காசை வச்சா தான் கொடுப்பாங்க. அதுக்கு பல லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு அதை கட்டி தான் அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வந்தோம். பிறகு இந்த நடவடிக்கை குழுவெல்லாம் செய்துக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் வந்தார் மூர்த்தி அங்கிள்னாரு. என்ன மூர்த்தின்னு கேட்டேன். இல்லை, அவர் துன் அவர்கள் வந்து கொஞ்சம் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் டத்தோஸ்ரீ கொஞ்சம் பணம் கொடுக்குறேன்னு சொன்னார். நீங்கள் வந்து ஆனால் அந்த பணம் வர மாதிரி தெரியல, ஆனால் அதை எப்படி கேட்குறதுன்னு தெரியல. நானும் பல இது மார்க்கங்களை பயன்படுத்தினா அது ஜாடி ஆக மாட்டுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணுகிறேன்னு சொல்லி சாருக்கிட்ட பேசினேன். சார் என்பது அந்த எழுவாய் யாருன்னு தெரியுதுங்களா? டத்தோ ஆசோதிநாதன் அவர்கள். அவர்கிட்ட பேசினேன். சார் இதை எப்படியாச்சும் பார்த்து முடித்து கொடுத்துருவோன்னு. ஒன்றும் இல்லை, ஒரு அவரை சந்திப்பதற்கு ஒரு நாள் வாங்கி கொடுத்தார். இந்த உத்தி வியூகம் எப்படின்னா, அவர் மேலே அவருக்கு பெரிய மரியாதை, துணுக்கு வந்து ரொம்ப மரியாதை. இந்த துருப்பு சீட்டை கொண்டு போய் அங்கே போட்டால் அந்த காரிய நகரன்னு உடனே மறுநாளே எங்களுக்கு சீக்கிரம் அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. போனோம். போன உடனே விஷயத்தை சொன்னோம். புத்தகத்தில் அவர் எழுதியிருக்காரு. அது எனக்கு புதிய விஷயமாக இருந்தது. நான் தான் கூட்டிகிட்டு போனேன் வேறு, நான் டத்தோ 3 பேரும் போனோம். அப்போ அவர் புத்தகத்தில் எழுதியிருக்காரு, டத்தோ சோதிநாதனை வந்து அவர் தூணு கேட்டார், எவ்வளோ செலவாகும்னு. 3.5 லட்சம் வெள்ளி செலவாகும்னு சொன்னார். பரவாயில்ல, நான் 2 லட்சம் வெள்ளி கொடுக்குறேன், 1.5 லட்சத்தை நீங்கள் போட்டு கொடுத்துருங்க. யாருங்க? டத்தோவை போட்டு கொடுத்துருங்கன்னு. இது வந்து பிள்ளையார் பிடிக்க போய் குரங்காங்க பிடிஞ்சது. எங்கள் நிதி நிலைமை எங்கள் 2 பேருக்கு தான் தெரியும். ஆகவே அப்படி நடந்தது. அப்புறம் அதுக்கு பிறகு எங்கள் முன்னாலேயே தொலைபேசியில் அழைத்தார். MIEDயில் நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு சுற்றினார். நான் ஒவ்வொரு தடவையும் எண்றேன், 7 தடவை சுற்றுறாரா அல்லது 4 தடவை சுற்றுறாரான்னு. கரெக்டாக 7 தடவை சுற்றினார். பார்த்தா அந்த பக்கம் அவங்க MID அதிகாரி சித்திரகலா பேசுகிறார்கள். சொன்னார். அதுக்கு பிறகு நாங்கள் கோடு தான் போட்டு கொடுத்தோம், உங்கள் பிரைம் மினிஸ்டர் மூர்த்தி ரோடு போட்டு கொண்டார். ஆகவே இது இது இப்படி இந்த பணிகளுக்கு இந்த உமா பதிப்பகத்தின் பங்களிப்பை நான் சொல்ல வேண்டும். அவர் உடல் நலம் சரியில்லை, அவரால் வர முடியவில்லை. அவர் வந்து ஒரு மாடியை, அந்த 3 மாடி கட்டடத்தில் ஒரு மாடியை இவர்களுக்காக ஒதுக்கி கொடுத்தார். இவங்கெல்லாம் சாயங்காலம் 5 மணிக்கு மேலே போய் பார்த்தீங்கன்னா சட்டையை கழட்டி போட்டுட்டு சிலுவாரை மடித்து விட்டுட்டு வேர்வையில் அந்த இரவல் புத்தக திட்டத்துக்கு போட்டு சோப்பு குத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த படமெல்லாம் பிடிச்சி வச்சுருங்களா? இருக்குது, புத்தகத்தில் இருக்குது. ஆகவே அந்த ஒரு ஏற்பாடை அவர் செய்து கொடுத்தார். இப்படியே ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இவருடைய குருஜி சுவாமி, நீங்கள் இல்லை, இன்னொரு குருஜி இருக்கார், அவர் வந்து சீனி நைனா முகமது அவரோட குருஜி. அவர் கவிதை பூங்கான்னு ஒன்று போட்டு கொடுத்தாரு. பூங்கொத்தா போட்டுனா கவிதை பூங்கொத்து. சரி, அதை செய்துட்டார். சொன்னார், அங்கிள் அதை விற்க முடியுமா? ஏன்னா நாடகம் இருக்குது, கவிதை இருக்குது, அது இந்த நாடகம் இருக்குது, நாவல் இருக்குது, இந்த கவிதை புத்தகத்தை விற்கணுன்னாரு. எவ்வளோ விலைன்னா 5 ரிங்கிட். அவர் ஒரு பெரிய எழுத்தாளர்.
அது நிதியெல்லாம் அவர் ரொம்ப கஷ்டப்படுறவர். 5 ரிங்கிட்டுன்னு கடையில் கொடுத்துட்டாங்க. கடைக்கு வரவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன் சார் இதுக்கு டிஸ்கவுண்ட் இல்லையா? அந்த சின்ன சின்ன ஒட்டு கடையில் விற்கிறாங்கல்ல நாடு முழுக்க, அவங்க வந்து 30 விழுக்காடு டிஸ்கவுண்ட் கேட்குறாங்க. புத்தகத்தின் விலை 5 ரிங்கிட். அவர்கிட்ட 5 ரிங்கிட் கொடுத்து நாங்கள் 1000 புத்தகத்தை வாங்கி கொண்டோம் விற்பனைக்காக. முதல்ல 1000 புத்தகம் வாங்கினோம். அவங்க டிஸ்கவுண்ட் கேட்குறாங்க. ஒவ்வொரு புத்தகத்துக்கும் நாங்கள் 1 வெள்ளி 50 காசு எங்கள் சொந்த காசை கொடுத்தோம். ஏன்னா அவர் வியாபாரி இல்லைங்க, சீனி வியாபாரி இல்லை, அவருக்கு தெரியாது. நான் ஒரு நாள் அவர் நடத்தினார் அந்த மேகசின் பேர் என்னங்க, ஒரு என்ன குரல், உங்கள் குரல். அப்போ அது விஷயமா பேச வந்தப்போ கேட்டேன், எங்கள் கவிஞரை இதை கொஞ்சம் யோசித்து செய்யுங்க அடுத்த தடவை செய்யும்போது. ஐயோ எனக்கு இந்த விவரமெல்லாம் தெரியாது, இந்த கழிவு பிரச்சனைலாம் தெரியாதுன்னு சொன்னால் அவர் ஏற்றுக்கொண்டார். ஆகவே இது ஒன்று. அதுக்கு பிறகு மூர்த்தி வந்தார். முடிச்சிடுறேங்க நவீன். வந்தார், அங்கிள்னாரு. என்னங்கன்னு கேட்டேன். இல்லை, நாங்கள் ரொம்ப உள்நாட்டு நாவலை தமிழ் இலக்கியத்தில் ஒரு பாடநூல் ஆக்குறோம் அப்படின்னாரு. எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம், ஒரு நாவலை தேர்வு செஞ்சிட்டோம். ஆனால் அதை வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது, அதில் சில விரசமான காட்சிகள்லாம் இருக்குது, அதை எல்லாத்தையும் எடிட் பண்ணி கொடுத்துட்றோம், நீங்கள் அதை இது பண்ணியிருக்கணும். எழுத்தாளரை கூட்டிக்கிட்டு வந்தார். எழுத்தாளர்கிட்ட பேசினோம். முதல்ல அவர் சொன்னார், எனக்கு ஒரு பெரிய பெருமை, என்னுடைய படைப்பு வந்து தமிழ் இலக்கியத்தில் பாடநூலாக இருக்கிறதுன்னு சொன்னார். அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். பாசா கடையிலலாம் கொஞ்சம் நகை வேறு இருக்குது, அந்த காசெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா கூட எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குமே அப்படின்னாரு. எவ்வளோங்கன்னு கேட்டோம். இல்லை சும்மா ரொம்ப ஒன்றும் இல்லைங்க, ஒரு 32,000 வெள்ளின்னாரு சொன்னார். இது எப்படி இருந்தோன்னே, இல்லைங்க இதில் ரொம்பலாம் சம்பாதிக்க முடியாது, புத்தகத்தை பிரிண்ட் பண்ணணும், அதுக்கான லே அவுட் டிசைன் பண்ணணும், ஆகவே இந்த செலவெல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் எழுத்தாளர், உங்களுக்கு ஒரு கணிசமான தொகையை கொடுக்கலாம் என்று சொன்னார்கள். ஆகவே ஒரு ஏற்பாடு பண்ணி செய்தோம். எல்லாம் செய்து பிரிண்ட் பண்ணி இவங்க பாடநூலாக போட்ட பிறகு கல்வி அமைச்சுக்கு புகார் செய்தார், என்னை இவர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று. அதை கூட நான் பொறுத்து கொள்ளுவேன். இதற்கு உங்கள் பிரைம் மினிஸ்டர் மூர்த்தி அவர்கள் உடந்தையாக இருந்தார் என்ற ஒரு புகாரையும் செய்தார். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சிக்கல்களெல்லாம் வந்தது. இப்போ மூர்த்திக்கிட்ட ஒரு வாய்ப்பு கொடுத்தால் உள்நாட்டு நாவலை போடலாம்னா போடுவீங்களா? தெரியல, எனக்கு தெரியாது. இப்போ அதை நீங்கள் யோசிக்க வேண்டும். ஆகவே இந்த அளவில் தான் இது நடந்தது. பெரிய முயற்சியில் இந்த தமிழ் இலக்கிய பாடநூல்கள் இரவல் புத்தக திட்டத்தில் வந்தன.
வந்தன. உமா பதிப்பகம் இவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டார்கள். இரவல் புத்தகம் தட்டினோடனே அது கவர்மெண்ட்டு காசுங்க, செக்குக்கு வந்துடும். உமா பதிப்பகம் அந்த வாய்ப்பை இழந்தது. அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காமல் சதி செய்து மற்றவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஆகவே இந்த உண்மைகள் தான் நான் மற்றவங்களாம் எல்லாம் பேசினாங்க. அவருடைய பயணத்தில் நானும் வந்திருக்கிறேன். இந்த சின்ன தகவல்களை தெரிந்து கொண்டு நான் என்னுடைய உரையை முடித்துக்கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம்.